மகா வராஹி அம்மன் அருள்வாக்கு. நம்பிக்கை என்ற நெருப்பு இன்று மீண்டும் உந்துகிறது. வணக்கம் என் அன்பு ஆன்மீக சகோதரர்களே. இன்று ஒரு பவித்திரமான ஞாயிற்றுக்கிழமை. சூரியனின் ஆற்றலும் மகா வராஹி அம்மனின் சக்தியும் ஒன்றாக இணையும் நாள் இது. இன்று உங்கள் உள்ளத்தில் விழித்தெழும் ஒரு புதிய தெய்வீக சக்தி உண்டு. அது அம்மனின் அருள் வாய்ந்த நம்பிக்கை, பக்தியின் ஒளியில் பிறக்கும் புதுப்பிறவி. நம்மில் பலர் வாழ்க்கையின் சுழலில் சிக்கி நம்பிக்கையை இழந்த ஒரு நிலையில்தான் வராகி அம்மனின் பாதத்தை தேடி வருகின்றோம். ஆனால் ஞாயிறு என்பது சூரியனின் நாள், அதாவது உள்பிரகாசத்தின் நாள். அம்மன் இன்று உங்களிடம் சொல்கிறாள், எத்தனை இருளாக இருந்தாலும் நம்பிக்கையின் ஒளி ஒருபோதும் அணையாது. உங்கள் வாழ்க்கையில் நிழலாக மிதக்கும் பிரச்சனைகள், கடன்கள், உடல்நலக் கோளாறுகள், மன உளைச்சல்கள், இவை அனைத்தும் உங்களின் அறியாமை இருள். வராகி அம்மன் அந்த இருளை அகற்றி உங்களின் ஆத்மா ஒளியை மீண்டும் தூண்டுகிறாள். வராகி என்ற அர்த்தம் சக்தியின் ஆழ்ந்த ரகசியம். வராகி என்பது ஆழமான பூமி சக்தியின் பிரதிபலிப்பு. வராகி அம்மன் பூமியிலிருந்து நமது ஆற்றலை மீண்டும் எழுப்புகிறாள். அவள் நம்மை மனக்குழப்பம் என்ற சதுப்பிலிருந்து எழுப்பி நமது சிந்தனையை மீண்டும் வானத்தின் பக்கம் தூக்குகிறாள். அவளது முகம் சிங்கத்தின் ஆற்றலைப் போல, ஆனால் மனம் தாயின் கருணையை கொண்டது. அவள் வீரம், ஞானம், கருணை என்ற மூன்றையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்துகிறாள். ரோசா, ஞாயிற்றுக்கிழமை சூரிய சக்தியும் வராகி அருளும். இன்று சூரியர் உச்சத்தில் பிரகாசிக்கும் போது வராகி அம்மன் அந்த ஒளியை ஆத்மீக வெப்பமாக்குகிறாள். நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் இன்றைய நாள் ஒரு ஆற்றல் மாறுபாட்டை தரும். சூரியன் பிரகாசமளிக்கிறான், வராகி பலமளிக்கிறாள். சூரியன் பிளஸ் வராகி ஈக்குவல் டு ஆன்மீக தைரியம் பிளஸ் வெளிச்சம். அதனால் இன்று காலை முதல் அம்மனின் பெயரை மனதில் உச்சரியுங்கள். ஓம் வராகி மாதா நமஹா. இது உங்கள் நரம்புகள் வரை ஆற்றலை ஊட்டும். கேண்டல், அம்மனின் அருள் வடிவில் மன தூய்மை. அம்மனின் உண்மையான அருள் வெளிப்புற சம்பத்தால் அல்ல, அது உள்மனத்தின் மாற்றத்தால் தான் உண்டாகிறது. அம்மன் நம்மை மனக்கோபத்திலிருந்து, பயத்திலிருந்து, பொறாமையிலிருந்து, நம்பிக்கையின்மையிலிருந்து மீட்கிறாள். இன்று உங்கள் மனம் கலங்கியிருந்தால் அம்மனிடம் இப்படி சொல்லுங்கள்: அம்மா, என் மனத்தை சுத்தப்படுத்து, என் சிந்தனையில் நம்பிக்கையின் விதையை விதை. அதற்குப் பிறகு ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்கள் இதயத்தில் ஒரு தங்க ஒளி எழுவதை கற்பனை செய்யுங்கள். அது அம்மனின் சக்தி உங்களுக்குள் பரவுகிறது. வாழ்க்கைச் சவால்கள். வராகி அம்மனின் பாடங்கள். ஒன்று, நீங்கள் விழுந்தால் அதிலிருந்து எழுதல்தான் வெற்றி. வராகி அம்மன் நமக்கு கற்றுக் கொடுப்பது, தோல்வி என்பது ஒரு வழிகாட்டி, முடிவு அல்ல.
பயம் என்பது ஒரு மாயை. அவளது கருணை கண்கள் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்லும்போது அந்த மாயை கரைகிறது. மூன்று. நம்பிக்கை என்பது நவநிதி. எந்த ஜபமும் எந்த பூஜையும் நம்பிக்கை இல்லாமல் அர்த்தமற்றது. நான்கு. அவளது அருளை உணரும் ஒவ்வொருவரும் மீண்டும் பிறக்கிறார்கள். வராகி அம்மன் மனநச்சை அகற்றி நமக்குள் புதிய உயிர் ஊட்டுகிறாள். அம்மன் வழிபாடு. இன்றைய வழிகாட்டுதல். இன்றைய நாள் ஒரு சிறிய வழிபாட்டை செய்யுங்கள். காலை எழுந்தவுடன் கையால் மண் தொடுங்கள். மண்ணே அம்மனின் வடிவே, என்னை புனிதமாக்கு என்று சொல்லுங்கள். ஒன்பது தீபமேற்றி ஓம் ஸ்ரீ வராகி மாதாயை நமஹா என ஒன்பது முறை ஜபியுங்கள். அன்னதானம் செய்ய முடியாவிட்டால் பறவைகளுக்கோ நாய்களுக்கோ உணவு வையுங்கள். அது அம்மனுக்கே நேரடியாக செல்கிறது. மாலை நேரத்தில் ஒரு சிறிய மஞ்சள் குங்கும தீபம் ஏற்றுங்கள். அந்த ஒளி உங்கள் வீட்டை காக்கும். பூ மகா வராகி அம்மன் மற்றும் உள்சக்தி எழுச்சி. வராகி அம்மன் நம் மூலாதார சக்கரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆற்றலை எழுப்புகிறாள். அது எழுந்ததும் நம் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் அற்புதமானவை. நாம் திடீரென நோய் நீங்கியது போல, மன அழுத்தம் குறைந்தது போல உணர்வோம். அதுதான் அம்மனின் அங்கீகாரம். அவள் நம் முயற்சிகளை ஆசிர்வதித்து நம்மை அடையாளமில்லாத அதிசயங்களால் காக்கிறாள். நம் வாழ்க்கையின் அர்த்தம் அம்மனின் திருப்பம். அம்மனின் அருள் என்பது நம் வாழ்க்கையின் மீள் வடிவமைப்பு. அவள் நம் நோக்கம், பண்பு, பழக்கம் அனைத்தையும் மெதுவாக திருத்துகிறாள். நம்மை உயர்த்தும் ஒவ்வொரு அனுபவமும் அவளது அன்பின் வடிவமே. எனவே இன்று அம்மனிடம் சொல்லுங்கள், அம்மா, என் வாழ்க்கை உன் கரங்களில், என் திசை உன் திருக்கண்களில் பிரதிபலிக்கட்டும். உள் அமைதி. வராகி அருளின் நிழல். உங்கள் மனம் குழப்பமாக இருந்தாலும் ஒரு சிறிய நேரம் அமைதியாக அமர்ந்து ஓம் என ஜபியுங்கள். அந்த ஓம் உங்கள் நரம்புகளில் ஒலிக்கட்டும். அந்த அலைவேகம் அம்மனின் அன்புடன் இணையும் போது மனம் தெளிவாகும். அம்மனின் அருள் சத்தமுல்லா சாந்தி. அவள் பேசாமல் குணப்படுத்துகிறாள். நம்பிக்கை மீண்டும் பிறக்கும் நாள். இன்று அம்மன் உங்களுக்கு சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை, நான் இன்னும் உன்னுள் இருக்கிறேன். அந்த ஒரு வரிதான் இன்று உங்களுக்கு தேவையான சக்தி. அவள் உங்களுக்காக கதவுகள் திறக்கிறாள். புதிய வழிகள், புதிய வாய்ப்புகள், புதிய ஆற்றல். தாயின் அருளால் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுகிறது. மகா வராகி அம்மன் ஒரு தாயாக நமக்கு தருவது அந்து வழியாக மாற்றம். அவள் சினமூட்டும் தெய்வம் அல்ல, வழிகாட்டும் தெய்வம். அவள் நம் தவறுகளை பார்த்து தீர்ப்பளிப்பதில்லை, புரிந்து கொண்டு வழிகாட்டுகிறாள். அம்மனின் அருளை பெற்றவர் எப்போதும் வெற்றி பெறுவார். ஏனென்றால் அவள் நம்மை உடல், மனம், ஆன்மா என மூன்று நிலைகளிலும் காப்பாற்றுகிறாள். வராகி அம்மன் ஆசிர்வாதம். இன்றைய நாள் ஒரு திருப்புமுனை. அம்மனின் ஒளி உங்களை நம்பிக்கையின் பாதைக்கு அழைத்துச் செல்லட்டும்.
உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் கரைந்து ஒளி மலரட்டும். உங்கள் இதயம் திடமாகட்டும். உங்கள் உடல் ஆரோக்கியமாகட்டும். உங்கள் மனம் அமைதியாகட்டும். உங்கள் வீடு சாந்தி நிறைந்ததாக ஆகட்டும். வராகி அருள் மந்திரம்: ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹும் வராஹியை நமஹா. இதனை ஒன்பது முறை ஜபியுங்கள். ஒவ்வொரு முறை ஜபிக்கும் போதும் உங்கள் நெஞ்சில் ஒரு தங்க ஒளி பிரகாசிக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். அது அம்மனின் அருள் உங்கள் வாழ்க்கையில் ஓடத் தொடங்கும் நொடிதான். மகாவராகி அம்மன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நம்பிக்கையும் தைரியமும் உங்களின் வாழ்வை நிரப்பட்டும். உங்கள் ஒவ்வொரு நாளும் அம்மனின் ஒளியில் மின்னட்டும்.